ஜபர் ப,
ப ஜபர் ப,
பா ஜேர் பி,
பா ஜேர் பி,
பா பேஷ் பு.
பா பேஷ் பு.
நம்ம என்ன செய்ய மாட்டோம்?
இழுக்க மாட்டோம்.
ஹரக்கத் பெற்ற எழுத்துக்களை
ஹரக்கத் பெற்ற எழுத்துக்களை
ஆ,
நீட்டாமல்
சற்றும் நீட்டாமல் விரைவாக.
சற்றும் நீட்டாமல் விரைவாக உச்சரிக்கணும். என்ன செய்யக்கூடாது? எப்படி ஓதக்கூடாது? ப ஜபர் ப
ப ஜபர் ப.
இப்படி ஓதக்கூடாது. பா ஜேர் பி
பா ஜேர் பி.
இப்படி ஓத மாட்டோம். எப்படி ஓதுவோம்? பா ஜேர் பி, பா பேஷ் பு.
பி. பு.
தேர்ட் ஸ்டெப் வந்து நீட்டல் எழுத்துக்கள். தேர்ட் ஸ்டெப்பு நீட்டல் எழுத்து. நீட்டல் எழுத்துக்கள் எத்தனை? மூணு. நீட்டல் எழுத்துக்கள் முழு குர்ஆன்லையும் இந்த மூன்று எழுத்துக்கள் வரும்போது என்ன செய்வோம்?
மூணு.
நாம அந்த சப்தத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி ஓதுவோம். அலிஃப் மத்தா,
மத்தா, யா மத்தா, வாவ் மத்தா.
யா மத்தா, வாவ் மத்தா. நீட்டல் எழுத்துகள் நீட்டல் எழுத்துகள் எப்போதுமே சுக்குன் பெற்றுதான் வரும். நீட்டல் எழுத்துகள் ஒரு எழுத்தினுடைய சப்தத்தை நம்ம நீட்டுறோம் அப்படின்னு சொன்னா இந்த மூன்று எழுத்துகளுக்கும் என்ன இருக்கும்? சுக்குன் இருக்கும். இந்த மூன்று எழுத்துகளுக்கும் சுக்குன் இருக்கும். அலிஃப் வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு முன்னாடி ஜபர் ஃபத்ஹா வரும். சுக்குன் பெற்ற யா வந்தா அதுக்கு முன்னாடி என்ன வரும்? கஸ்ரா ஜேர் வரும். சுக்குன் பெற்ற வாவ் வந்தா அதுக்கு முன்னாடி என்ன வரும்? பேஷ் வரும், தம்மா. இப்போ அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்ஹா ஜபர் வந்தா அந்த எந்த எழுத்துல வருதோ, இப்போ உதாரணமா இங்க பாவுக்கு வந்திருக்கு, ப அலிஃப் ஜபர் ப ப. இங்க நம்ம என்ன சொன்னோம்? ப ஜபர் ப. இங்க ப அலிஃப் ஜபர் ப ப. கொஞ்சம் என்ன செய்வோம்? இந்த ஹரக்கத்தை கொஞ்சம் என்ன செய்வோம்? நாம அந்த சப்தத்தை கொஞ்சம் நீட்டுவோம். இங்க பாருங்க, பா ஜேர் பி, பா ஜேர் பி, பா யா ஜேர் பி பி. இந்த ஹரக்கத் இதனுடைய சப்தத்தை நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் நீட்டுவோம். பி, பா பேஷ் பு, பா பேஷ் பு, பா பேஷ் பு, பா வாவ் பேஷ் பூ, பா வாவ் பேஷ் பூ. அவ்வளவுதான். பூலாம் இல்ல, பூ, அவ்வளவுதான். அப்ப நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா ஒரு எழுத்தை ஒரு எழுத்தினுடைய சப்தத்தை நம்ம கூடுதலாக நீட்டி சொல்வதாக இருந்தால் அலிஃப், யா, வாவ் இந்த மூன்று எழுத்துகள் எப்படி வரணும்? ஆ.